மக்களே அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்கே பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக உருண்டை உருண்டையாக கிடக்கு வெள்ளை பூசணி தான். எங்கள் ஊரில் பக்கத்தில், அதாவது வீட்டுக்கு முன்னாடியே முளைச்சி கிடக்கு. இந்த சைடில் ஆடு மாடுலாம் அடையப்போல அதில் அந்த வீட்டில் வந்து டிஷ்டி சுற்றுனதுலேருந்து பூசணியோட விதை விழுந்து முளைச்சி கிடக்கு. நானும் போகும்போதும் வரும்போதும் இம்புட்டு பூசணி கிடக்கே, இதை யாருமே ஏன் பறிக்க மாட்டுறாங்கன்னு ஒவ்வொருத்தரெலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு, ஆத்தா பறிச்சுக்கோங்க, அக்கா பறித்து சாப்பிடுவோம் தானே, சும்மா தானே கிடக்கு, ஏன் இவ்வளோ கிடக்குறதுல ஆளுக்கு ஒவ்வொன்று பறித்து சாப்பிட்டானே கேட்டால் டிஷ்டி சுற்றுனது. யாரை கேட்டாலும் அது டிஷ்டி சுற்றுனது தா, எனக்கு ஒன்றும் புரியலை, இது டிஷ்டி சுற்றுற காய் தான், அது எனக்கு தெரியும், ஏன் பறித்து சாப்பிட்டா என்ன அப்படின்னா, அது டிஷ்டி சுற்றுனதுலேருந்து விதை போட்டு அது முளைச்சதா, அதனால ஒருத்தரும் பறிக்க மாட்டேங்காங்க. இதை நான் மார்க்கெட்டில் இப்போ வந்து விற்றேன்னு வச்சுக்கோங்களேன், இது டிஷ்டி சுற்றின விதையிலேருந்து முளைச்சா என்ன, இல்லாட்டா நம்மளே விதை போட்டு முளைச்சா என்ன, அது ஆரோக்கியமாக எந்த ஒரு உரமும் போடாமல் நல்லதானே முளைச்சி கிடக்கு, அதை பறித்து சாப்பிடுங்கடானா இந்த சுரக்காய் பீக்கங்காய் கொடுக்குற மரியாதையை கூட இந்த பூசணிக்காய் கொடுக்க மாட்றாங்க. சரி, ஒரு பூசணிக்காயை எடுத்து இந்த வெள்ளி சனியாவது வீட்டுக்கு சுற்றலாம்ல, அதுக்கு கூட பயன்படுத்த மாட்றாங்கங்க, இது தொடக்கூட மாட்றாங்க. சரி, தொ பிடுங்கும்போது ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த இடத்துல போட்டுட்டு பிடுங்கணுமா, ஏன்னா த ஃப்ரீயாக பிடுங்கக்கூடாதான். அது என்னென்ன லாஜிக் பேசுகிறாங்க பாருங்கள். நான் ஒன்றுமே எவன்ட்டையும் சொல்கிற மாதிரி இல்லை, நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு புரிய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு ரெண்டு காய் வேணும், நம்ம பறிச்சுக்குவோம், அவன் பறிச்சா பறிக்கிறான், பறிக்கலைன்னா போகிறான்னு சொல்லிட்டு நான் மட்டும் ரெண்டு காய் பறிச்சுட்டு போகிறேன். ஆனால் இவ்வளவும் அனாமத்தமாக கிடக்கு. இங்கே வந்து ரேட்டு கேட்டால் தொண்ணூறுரூவா நூறுரூவா சொல்கிறோம்.